மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தவெகவில் முக்கிய மாற்றம், விஜய் எடுத்த அதிரடி முடிவுகள். அது என்னென்ன முடிவுகள், என்னென்ன மாற்றம் நிலவிருக்கிறது தவெகவில் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.
அதாவது தவெக
நிர்வாகிகள் மற்றும் முக்கிய தலைவர்கள் ஏதாவது ஒரு தவறு செய்தால் அதை கண்டிப்பாக மக்களாகிய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருத்த முடியும், திருத்தலாம், அவர்கள் மேல் புகார் அளிக்கலாம் என தவெக பொதுச்செயலாளர் விஜய் அவர்களே கூறிவிட்டார். அதாவது தவெக நிர்வாகிகள் எந்த ஒரு செயலையாவது தவறாக செய்திருந்தாலும் கூட, ஒரு செயல் செய்யவேன் அப்படின்றது உங்களுக்கு வாக்களித்து அதை செய்யாவிட்டாலும் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணலாம் மக்களே. இதற்கு முழு ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார் நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள். அதாவது தவெக சைட்லேருந்து எந்த பிரச்சனை வந்தாலும் கூட நீங்கள் தைரியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவர்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற தகவலை தான் சொல்லியிருக்கிறார் நமது தவெக தலைவர் விஜய். இல்லை மக்களே, இந்த மாதிரி எந்த கட்சியின் செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சியின் மீதே புகார் அளிங்கள் அப்படி என்று சொல்லுவார்கள் என்று எனக்கு தெரியவில்லை.
அதாவது.
ஆனால் தனது பணியை செய்யாவிட்டால் அந்த தொகுதி நிர்வாகிகள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா முழு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற தவெக தலைவர் விஜய் சொல்லியிருக்கார். அதனால் மக்களாகிய இது ஒரு நல்ல செய்தி. ஆகையால் எந்த கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சலுகையை தரவில்லை என்றுதான் நான் கூறுவேன். அதாவது ஒருவர் தவறு செய்யவில்லை என்றால் அவர்களை தவறு வந்து குறிப்பிட்டுருவாங்க. பட் இருந்தாலும் அவர்களை நடவடிக்கை எதுவும் எடுக்க மாட்டாங்க அவர் மேல். ஏன்னா அவர் கட்சியில் ஒரு பதவியில் இருக்கிறார் அப்படின்ற போது அவர்கள் மேல் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை மக்களே. தவெகவில் எந்த ஒரு நிர்வாகியாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அவர்கள் மேல் நடவடிக்கை எடுத்து அவர்கள் கண்டிப்பாக நீக்கப்படும். அது மட்டும் இல்லை, அவர்களுடைய பணியை அவர்கள் செய்யவில்லை என்றால் மக்களாகிய நீங்கள் டைரெக்டாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் நமது தவெகவில் மட்டும்தான் இருக்கிறது என்று கூறலாம். ஏனென்றால் தவெக இப்பொழுதுதான் வளர்ந்து வரும் கட்சி. ஆகையால் வந்து பார்த்தீங்கன்னா இக்கட்சிக்கு தமிழகத்தில் ஆதரவு மிகவும் பெருகி கொண்டு தான் இருக்கிறது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதாவது இளைஞர்களின் ஆதரவு ஏராளமாக இருக்கிறது தவெகவிற்கு. ஆனால் மற்ற கட்சிகளுடன் கம்பேர் பண்ணும்போது தவெக, அதிமுக, திமுக என மூன்று கட்சிகளும் மிகவும் பலமாக இருக்கிறது. இதில் எந்த கட்சி வெற்றி பெற்று அடுத்த முதலமைச்சராக இருக்க போகிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதற்கு முன் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்ற மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் முழு தொண்டனாக திமுகவாக இருந்தால் ரெட் கலர் ஆட்டும், அதிமுகவாக இருந்தால் க்ரீன் கலர் ஆட்டும், இல்லை நமது தவெகவாக இருந்தால் எல்லோ கலர் ஆட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மக்கள்.